Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு வர்மக்கலையில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வர்ம புள்ளியை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, அந்த வர்ம புள்ளி என்ன அப்படின்றத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கணும். அது எங்க இருக்கு, அது பேர் என்ன அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம பிளேலிஸ்ட்ல இருக்கக்கூடிய வர்மக்கலை 108 வர்மா பாயிண்ட்னு இருக்கும். ஸோ அதை வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் வர்மக்கலைன்னு டைப் பண்ணிங்கன்னா நிறையா வரும். ஸோ அதில் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்குறது நெட்டி வர்மம். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா லேசி ஸ்ட்ரெச் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது, இதோட லொக்கேஷன் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா, சீருங்கொள்ளி 2 வர்மத்திலிருந்து 8 விரல் அளவுக்கு கீழே பக்கவாட்டில் உடல்ல பின்பகுதி மையக்கோட்டில், அது பேர் வளைமுடிந்த அந்த வர்மத்திலிருந்து 4 விரல் அளவுக்கு பக்கவாட்டில் இது இருக்கு. அதாவது நம்முடைய கரெக்டாக சொல்ல போனால் நம்முடைய நெக்கு பகுதியில் அந்த ஒரு நெக்கு பகுதியில் ஒரு 2 விரல் சைடில் வச்சிங்கன்னா அழகாக அந்த பாயிண்ட்டு தெரியும். அதாவது நெக்கு மேலே ஏறும்போது அந்த பகுதி அந்த மொன பகுதி, அதுதான் அந்த இடத்துல கை வச்சிங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும், அதான் அடையாளம். சரி, இதை எப்படி தூண்டுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மருத்துவம் சார்ந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த இரு பக்க வர்ம தளத்தில் பெருவிரலை கொண்டு 1லேருந்து ஒரு 3 நிமிஷம் நாம் தொடர்ந்து விட்டு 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 அழுத்தம் கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த வர்மத்தலத்தை ஒரே நேரத்தில் பெருவிரலை கொண்டு 30லேருந்து 60 நொடி ஒரு சுழற்சியை ஏற்படுத்தி ஒரு 3 நிமிஷம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கணும். மூணாவது ஸ்டெப்பு, கை பெருவிரலை பயன்படுத்தி இல்லை நடுவிரலை பயன்படுத்தி இரு பக்கமும் அப்படியே பிடிச்சி பிடிச்சி மேல் நோக்கி நாம் அழுத்தம் கொடுக்கணும். 5லேருந்து ஒரு 3-7 முறை நம்ம செய்யலாம். அடுத்தது நாலாவது, தடவல் முறையில் வர்ம தளத்தை அப்படியே தட்டி நம்ம தூண்டணும். சுற்றி ஃபுல்லாக தடவி அந்த நம்முடைய கட்டை விரலே தடவி தூண்டணும். இதான் இதோடைய ப்ராசஸ். இதை நாம் செஞ்சோம் அப்படின்னா கழுத்து வலி குறையும், கழுத்து எலும்பு தேய்வு நிலைகளில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் தூண்டி அதை தடவை நம்ம செய்யும் பொழுது அது சரியாகும். சரி, இது மருத்துவத்துக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ கால் மாத்திரை அளவு நாம் வந்து இந்த ஒரு வர்மத்தை நம்ம தூண்டணும்னா என்ன நடக்கும்னா, ஒரு கால் மாத்திரை அளவு தூண்டணும்னா இன்சோமியான்னு சொல்லலாம். அதாவது தூக்கமின்மையில் கஷ்டப்படுறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணுங்க, அற்புதமாக தூக்கம் வரும். ஒரு ஒரு 10 ஒரு ஒரு 3 4 5 நிமிஷம் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். பண்ணிட்டு விடுங்க, அப்படியே நிம்மதியாக தூங்குவாங்க.
அதுக்கப்புறம் அடிக்கடி கழுத்து வலி, இந்த கழுத்தை நேராக வைக்க முடியாமல் ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் உட்காந்துட்டே இருப்பாங்க, கழுத்தை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, கழுத்தில் வந்து திடீர்னு சுளுக்கு விழுந்துடும், அப்போ கழுத்து வலி எப்போ பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்கும், தலைக்காணி சரியில்லாமல் இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் சரிப்படுத்தும் அற்புதமான வர்ம புள்ளி. தோள்பட்ட வலி குணப்படுத்தும், தலைவலி குணப்படுத்தும். முக்கியமாக இந்த லேசி ஸ்ட்ரெச் வர்மா பாயிண்ட் என்ன பண்ணுன்னா மன அழுத்தத்தை குறைக்கும் கிடையாது, சரிப்படுத்தும். எப்பவுமே வர்மத்தில் வந்து குறைச்சி மறுபடியும் அப்புறமா வந்துடும் அப்படின்ற ஒரு கதை இருக்காது, சரிப்படுத்தும். ஏன்னா அந்த இடத்துல என்ன இருக்குன்னா பிராணன். ஸோ நம்ம இந்த அழுத்தம் கொடுத்த உடனே பிராணன் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அற்புதமாக மன அழுத்தம் குணமடையும். அப்புறம் கை கால் வலி வந்து சரிப்படுத்தும். அப்புறம் பின்பக்கம் இருக்கக்கூடிய தலைவலி சரிப்படுத்தும். அப்புறம் ஜலதோஷம், கோல்டு ஆயிடுச்சு அப்படின்னா உடனே இந்த வர்மத்தை நீங்கள் அழுத்துங்க, சரியாயிடும். நல்லா எனக்கு கோல்டு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த வர்மத்தை அழுத்த சொல்லுவேன். இதை அழுத்தின பிறகு தான் அதுக்கப்புறம் இது இப்போ எனக்கு சரி ஆகலை அப்படின்னா தான் நான் மருந்து மாத்திரெல்லாம் யூஸ் பண்ணுவேன் அதுக்கப்புறம். ஆனால் அது வரைக்கும் இதுலேயே ட்ரை பண்ணுவேன். இதுலேயே நான் எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது அரை மாத்திரை. அரை மாத்திரை அளவு நம்ம வந்து அரை மாத்திரை அளவு பண்ணோம், அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா கழுத்து எலும்பு தேய்வு ஏற்படும். அப்புறம் கழுத்து தசை இறுக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். பின்னாடி தலைவலி வரும். அப்புறம் தலை சுத்த ஆரம்பிச்சிடும். அதனால ஜாக்கிரதையாக அரை மாத்திரை அழுத்தாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது இது வந்து ட்ராமட்டிக் கான்ட்ரடிக்ஷன்ஸ். எப்படி அதாவது அடிபட்டு இந்த மாதிரி அளவு முறையில் அதிகமாக பட்டா அடிபடுறது அந்த மாதிரி என்ன ஆகும்? நீங்கள் வந்து கால் மாத்திரை அழுத்துனீங்கன்னா ஒன்றும் இல்லை, சரி. முக்கால் மாத்திரை அழுத்தினா என்ன நடக்கும்னா கண் அப்படியே கண் தெரியாமல் போயிடுமா, கண் அடைக்க ஆரம்பிச்சிடும். பல்லு வந்து பயங்கர வலி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் முக்கால் மாத்திரை அழுத்த ஆரம்பிச்சிட்டோம், அந்த இடத்துல அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள கூப்பிட்டோன்னா அவங்களுக்கு கேட்காது, காது கேட்காது சுத்தமாக. அதுக்கப்புறம் கழுத்து வலி அதிகமாகிடும், சம்டைம் ஜன்னி வந்துடும். இது முழு மாத்திரை, மயக்கம் வந்து கீழே விழுந்துருவாங்க. வேற ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படாது இந்த வர்மத்தில். அதனால் ரொம்ப பாதிப்பு அடையும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் இதோடைய ட்ராமட்டிக். அந்த அடிபடுறது மூலயமா தூண்டி முக்கா மாத்திரை முழு மாத்திரை ஏற்பட்டால் இந்த பிரச்சனை வரும். அதனால் நாம் அரை மாத்திரையில் இந்த நெட்டி வர்மத்தை பயன்படுத்தி நம்முடைய உடலை நாம் சரிப்படுத்திக்கலாம்.
முயற்சி பண்ணி பாருங்கள், அற்புதமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு வர்மத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய varmakalai 108 அண்ட் வர்மக்கலை நிறைய இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். அடங்கல் வர்மம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. மறக்காமல் வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி.